arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு கட்சி நடத்துகிற naam thamizharKatchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அந்த கட்சியை தன்வயப்படுத்த வேண்டும், தன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறாரே ஒழிய, இப்போ பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு யாரை வேட்பாளராக தேர்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு வரைமுறைகளை வகுத்து, ஐயா விருப்ப மனுக்களை கொடுங்கள் என்று சொன்னால் விருப்ப மனுக்கு 10,000 ரூபா பணம் கட்டி ஒரு கட்சியில் 100 பேர் பணம் கட்டுவாங்க. அப்போ 100 பேர் பணம் கட்டினா எவ்வளோ ஆச்சு? ஒரு தொகை, குறிப்பிட்ட தொகையாச்சு. 10 பேர்த்துக்கே 1 லட்சம், 100 பேர்த்துக்கு எவ்வளவு? அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் பாண்டிச்சேரி உட்பட 10,000 ரூபாய் பணம் கட்டுங்க விருப்பம் மனு, நேர்காணல் நடக்கும். அந்த நேர்காணலின் அடிப்படையில் உங்களுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்ய முடியும், தேர்வு செய்வேன். இதுதான் விதிமுறை. தமிழ்நாட்டினுடைய அரசியல் விதிமுறையை பின்பற்றி தான் நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்னா naam thamizharKatchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் கட்சி நடத்துவதற்கு தகுதியானவர் என்று சொல்லலாம். அவர் தகுதியானவர், தகுதி இல்லை என்பதெல்லாம் வேறு விஷயம். தகுதியானவர் என்பதனால தான் ஒரு 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி அடுத்தடுத்த கட்ட பயணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். ஆனால் சீமான் அவர்கள் இந்த கட்சி சின்னத்தை சிதற விட்டு விட்டார், பதற விட்டு விட்டார். அந்த கட்சி சின்னம் போனதற்கு அவரே முழு பொறுப்பு. அதற்கான காரணம் புயல் மழைகள் மற்றும் விஜயலட்சுமி பிரச்சனை, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். நான் இதிலெல்லாம் கவனம் செலுத்தினேன், அதனால் வந்து சின்னம் போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால இங்கே யாரும் பரிதாபத்தின் அடிப்படையில் இங்கே பெரிய அளவுக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு விஷயம், இந்த விருப்ப மனுக்களை எல்லாம் கொடுக்காமல் திருவையாறுலேருந்து எழிலரசியை கொண்டு போய் சிவகங்கையில் நிப்பாட்டுறது, சிவகங்கையிலேருந்து இருக்கக்கூடிய சஞ்சீவநாதனை போய் செங்கல்பட்டு தொகுதியில் நிற்க வைக்கிறது, காஞ்சிபுரத்தில் நிற்க வைக்கிறது. அப்போ இதனாலெல்லாம் ஓட்டு வங்கி கிடைக்குமா? நான் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு பிரச்சனைனா போய் குரல் கொடுக்குறேன், கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்குறேன், ஆனால் காஞ்சிபுரத்தில் உள்ளவனை கன்னியாகுமரியில் தொகுதியில் நிப்பாட்டக்கூடாதா? எப்படி விதண்டவதமான வார்த்தைகளை, புதிய தத்துவங்களை naam thamizharKatchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்கிறார். நீங்கள் காஞ்சிபுரத்தில் ஒரு பிரச்சனை குரல் கொடுக்குறீங்கன்னா, கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனை குரல் கொடுக்குறீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் உள்ளவனுக்கு கன்னியாகுமரிக்காரன் வந்து போய் ஓட்டு போட முடியாது, கன்னியாகுமரிக்காரனுக்கு காஞ்சிபுரத்தில் உள்ளவன் போய் ஓட்டு போட முடியாது. அந்தந்த மண்ணின் மைந்தர்களை பெரும்பாலும் 40 தொகுதியில் ஒரு 30 தொகுதியில் அது மாதிரி வேட்பாளர்களை சீமான் நிறுத்தி இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலான ஓட்டு வங்கி கிடைக்கும். அந்த தவறுகளை ஏன் தொடர்ந்து செய்கிறார் என்று சொன்னால், அதாவது இங்கே யாரையுமே ஒன்றிணைக்க விட மாட்டார். இப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய பிரபு அவர்களை கட்சியிலேருந்து ஓரம் கட்டுறாங்க.
பிரித்து பிரித்து விளையாடுகிற, பிரித்து பிரித்து ஒதுக்கி அரசியல் செய்கிறதுல சீமான் மிகவும் கைதேர்ந்தவர். அப்படித்தான் கல்யாண சுந்தரத்தை கழட்டி விட்டார், திலீபனை கழட்டி விட்டார், வெற்றிக்குமரனை கழட்டி விட்டார், சஞ்சீவநாதனை கழட்டி விட்டார், ரமேஷ் அம்மையப்பன், ராஜா அம்மையப்பனா ஒருத்தர் அவங்கள கழட்டி விட்டாங்க. அடுத்த தேர்தல் முடிந்த பிறகு இன்னும் பலரை கழட்டி விடுவார். ட்ரெயின் பெட்டி மாதிரி கழட்டி விடுறது தான் அவருக்கு பழக்கமே தவிர, ஒரு அரசியல் கட்சியை எவ்வளோ பெரிய கொலை கொள்ளை சம்பவங்கள் நடத்துகிறவனை கூட கட்சி அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்க மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, அதிமுகவிலும் சரி. ஆனால் இவர்கள் எந்த ஒரு பிணக்கு என்றாலும் உடனே கட்சியை விட்டு நீக்கிறது, சாக்கடை அடப்பை எடுத்து விட்டேங்கிறது. டிடிவி தினகரன் எப்படி நான் கழட்டி போட்ட கோமணம் போயிருச்சு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அதுபோல் சாக்கடை என்றும் அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு சீமான் பேசுவதால் அவருடைய கட்சிக்கு இனி புதியதாக இணைபவர்கள் நம்மளையும் சாக்கடன் தானே அப்படி சொல்லுவார், ஆகையினால நம்ம அந்த கட்சிக்கு போக வேண்டாங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இங்கு புரட்சியாளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள், இணைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான்லாம் நாம் தமிழர் கட்சியில் ஒன்றிய செயலராக, மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலராக ஒரு 1.5 ஆண்டு காலமாக நான் களப்பணி செய்தேன். அது சீமானவர்களுக்காக நான் அந்த கட்சியில் போய் சேரவில்லை. தலைவர் மேதகவி பிரபாகரன், புதுக்கோட்டையினுடைய விடுதலை புலி அமைப்பில் இருந்த சுபமுத்துக்குமார், இன்னும் போன்ற பல போராளிகள், அதை பார்த்து தான் நம்ம உள்ளே போனோமே தவிர அந்த சீமான் அந்த ஒரு நபருக்காக வேண்டி எந்த கட்சிக்குள்ளேயும் நம்ம இப்போ அந்த கட்சிக்குள்ளே போகலை. அப்போ நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு 10 பேர் கொண்ட வாட்ஸ்அப் குரூப்பு. ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு ஆளும் இருப்பாங்க, 10 பேர் இருப்பாங்க அட்மினா. அது மாதிரி ஒரு 10 பேர் கொண்ட தொடங்கிய கட்சியை தன் வயப்படுத்தணும், தன் கட்சிங்கிற ஒரு லெவலுக்கு வரணும். நான் கட்சி ஆரம்பித்தேன், நான் கட்சி ஆரம்பித்தேன், ஏன் கட்சி, ஏன் கட்சி, ஏன் கட்சின்னு சஞ்சீவிநாதன் குறிப்பிட்டு சொல்வது போல் இது சீமானுடைய கட்சி கிடையாது. முறைப்படி வெற்றிக்குமரன், கல்யாண சுந்தரம், திலீபனு, ராஜா அம்மையப்பன் எல்லாம் கட்சியிலே இருந்து கொண்டு கட்சி எல்லோருக்குமே சொந்தப்பட்டது, எங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு போயிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ சீமானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுச்சு. சீமான் ஒரு அரசியல் வாரிசு அரசியலையும் கொண்டு வரப்போகிறார், அதுதான் நடக்க போகிறது. அப்படி வாரிசு அரசியல் அவரை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் காளியம்மாள் அவர்களை பொதுச் செயலராக ஆக்கணும், அதுதான் சரியானதாக இருக்கும். சீமானுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது துரைமுருகன் கிடையாது, காளியம்மாள் தான். துரைமுருகன் ஒன்லி கொள்கையை மட்டும் பரப்பக்கூடியவர், களப்பணி அதாவது உள்கட்டமைப்புகளை எல்லாம் ஒருபோதும் அவர் செய்ய மாட்டார். சரி, நம்ம ரொம்ப போக வேண்டாம், அப்புறம் துரைமுருகன் நம்ம வேணும்னே செய்தி போடுற மாதிரி இருக்கும். அதனால் நாம் தமிழர் கட்சியை நம்பி போகிறவர்கள் 5000, 10,000, 50,000, 1 லட்சம்னு செலவு பண்ணாதீங்க. நாம் தமிழர் கட்சிக்குன்னு கிடையாது, திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும். அதிமுக திமுகவில் பணம் செலவு பண்ணால் நாளைக்கு எடுத்துடலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் எந்த பணம் போட்டாலும் அது திரும்பி வராது.
கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த புத்தியும் திரும்பி வராதுன்னு சொல்லுவாங்க. யானை வாயில போன கரும்பு திரும்பி வருமா? எத்தனையோ வெளிநாட்டு தமிழர்கள் பல லட்சம் சீமான் அவர்களுக்கு பணம் கொடுத்து ஏமாந்த நிலையிலும் இருக்காங்க. நம்ம சீமானை குறை சொல்கிறோம் குறை சொல்கிறோம்னு சில தம்பிகள் வந்து உள்ளே வந்து குறிப்பிட்றாங்க. நானும் நாம் தமிழர் கட்சியில் ஒரு 1.5 வருஷம் இருந்திருக்கேன். திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் சீமான் பேசும்போது தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களுடன் ஒரு சுரங்கப்பாதைக்குள்ளே போயிட்டு இருந்தேன். நெத்தியில் லைட்டு கட்டிட்டு என்னை சுரங்கப்பாதைக்குள்ளே கூட்டிகிட்டு போனார். அதுக்கப்புறம் 28 கிலோ வந்து கறி அனுப்பி விட்டார், ஆமைக்கறி அனுப்பி விட்டார், பன்னிக்கறி அனுப்பி விட்டார், மான்லாம் கூட கொடுத்தாங்க. 28 கிலோ அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்லாம் பேசினார். நான் புதுக்கோட்டையில் பாவனர் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட தொடர்பு கொண்டு நான் கேட்டேன். அப்போ நம்மள்ட்ட டச்சு செல்லாங்களும் கிடையாது, நார்மல் பேசு தான். அதாவது வாட்ஸ்அப்பில் ஏதாவது வீடியோ எடுத்து அனுப்பியிருந்துருக்கலாம். அந்த மாதிரி வசதிகள் இப்போ கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் நான் இருந்த காலகட்டத்தில் என்கிட்ட அப்படியான கைபேசி இல்லை. அப்போ நான் அவர்கிட்ட கேட்கும்போது நாம் தமிழர் கட்சி சீமானை வந்து பொய்யா பேசுகிறாரு, அவர் பின்னாடி போகாதீங்க, இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க, பொய்யை தவிர வேறு எதுக்கும் அவருக்கு பெரிய அளவுக்கு வராது. முப்படை கொண்டு ஆட்சி செய்த ஒரு மிகப்பெரிய மன்னன், தமிழ் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன், ஒரு சின்ன இயக்குனர் கூட சுரங்கப்பாதைக்குள்ளே போக வேண்டிய வேலை என்ன இருக்குது? 28 கிலோ கறி கொடுக்க வேண்டிய வேலை என்ன இருக்குது? மான்குறி கொடுக்க வேண்டிய வேலை என்ன இருக்குது? அவருக்கு வேறு வேலை இல்லையா? திங்கிறத தவிர வேறு வேலை இல்லையா அவருக்கு? மிக பெரும் தலைவராக இருந்தவர் சீமான்கிட்ட போய் மாட்டுக்கு ஆமக்கறி தின்னுட்டு ஆம ஓட்டில் பயணிச்சுக்கிட்டு இருப்பாரா? சீமான் பேசுறது அத்தனையும் போய் தம்பி அந்த கட்சியை விட்டு ஒதுங்கிருந்தார். அப்புறம் கட்சியில் உள்கட்சி பூசல் அப்படி இப்படி நினச்சி கட்சியை விட்டு ஒதுங்கிட்டோம். எதுக்கு சொல்ல வரோம்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து கட்சி அவருடைய கட்சி அவருடைய கட்சிங்கிறாரு. பாஜகவுக்கு இந்துத்துவாங்கிற ஒரு சித்தாந்தம், RSSங்கிற ஒரு சித்தாந்தம் பின்னாடி இருந்து இயக்குது இல்லையா? அதுபோல் இயக்க வேண்டிய இடத்துல பழநெடுமாறனோ ஐயநாதனோ தடா சந்திரசேகரோ மணிவண்ணனோ போன்றவர்களெல்லாம் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டினார். ஐயநாதனையெல்லாம் ஓரம் கட்டினது அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. அதனால் சீமான் கட்சி நடத்தக்கூடிய விதமே சரியில்லை. தஞ்சாவூர்லேருந்து கொண்டு போய் சிவகங்கையில் நிப்பாட்டுறது. அப்போ பெரும் பெரும் பணக்காரர்கள், பொறியாளர்கள், மருத்துவர்கள், தொழிலதிபர்கள் இவர்களைத்தான் கட்சியில் வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுக்குறார். அந்த மாவட்டத்திலே வேலை பார்க்குறவனுக்கு சீட்டு கொடுக்கறதில்ல. அந்த மாவட்டத்திலே வேலை பார்க்குறவனுக்கு 5 வருஷம் உழைச்சிருப்பான், அவன்கிட்ட என்ன காசு இருக்கு? அவன் வந்து கட்சிக்கு 50 லட்சம், 1 கோடி, 2 கோடின்னு கொடுக்க முடியாது இல்லையா? கட்சிக்கு நிதியும் வேணும். நிதி இல்லைன்னா வராத மிதி தான் அப்படிங்கிறது மாதிரி வடிவேலு சொன்ன கதையா. நாம் தமிழர் கட்சி வந்து அந்தந்த மாவட்ட செயலாளர்களை, ஒன்றிய செயலாளர்களை கட்சியில் வேட்பாளராக ஒரு காலமும் நிறுத்த மாட்டார். 2021 மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே கும்பகோணத்துலேருந்து ஒருத்தர் கொண்டாந்து நிப்பாட்டுறார். சமயபுரத்தில் பாபுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல, பிரகாஷுக்கு ஏன் சீட்டு கொடுக்கலன்னா அதுக்கு பதில் இல்லை. அதனால் நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் கட்சியாக நடத்தாமல் ஒரு இயக்கமாக நடந்து கொண்டிருந்தால் கூட நாம் தமிழர் கட்சியின் மீது அதீத நம்பிக்கையும் ஒரு பாசமும் பற்றும் புரட்சி இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். உழைத்து கொண்டே தேய்ந்து கொண்டு இருக்கிறார்கள் பல ஆயிரம் பேர். சீமானை நம்பி வந்துட்டோம், பொறுப்பு இருக்குது, இதை விட்டு நம்ம போக முடியாதேங்கிற உலகத்துக்குள்ளே இருக்காங்க. அவர்களெல்லாம் சீமான் காப்பாற்றுவாரா? இனி வரும் காலகட்டங்களில் 2026லையாவது எப்பா மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே யார் யார் போட்டியிட போகிறீங்களோ விருப்ப மனு கொடுங்க. 50 பேர் விருப்ப மனு கொடுப்பான். சீமானை நேர்லையாவது நம்ம பார்த்துட்டோம், கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் தனியாக உட்காந்து பேசிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி இருக்கும். அதுவும் கிடையாது. அதில் ஒரு நல்ல வேட்பாளராக இந்த சொந்த தொகுதிக்குள்ளே தேர்வு பண்ணோன்னா அவருடைய சொந்த பந்தங்கள் சுற்றத்தார்கள் ஓட்டு போடுவாங்க. கும்பகோணத்துலேருந்து கிருஷ்ணசாமி ஓட்டு போட்டால் என் குடும்பத்தில் உள்ளவன், என் பங்காளி குடும்பத்தில் உள்ளவன் ஓட்டு போடுவானா? சொந்த பந்தம் சாதி எல்லாமே பார்ப்பாங்கல்ல. சாதி இல்லை மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, என்ன வேணாலும் பேசலாம். அரசியல் பேச்சு, மேடை பேச்சு, உள்கட்டமைப்பு இல்லாமல் அங்கே அரசியலில் ஜெயிக்க முடியாது என்பதை சீமான் உணர்ந்து கொண்டு 2026 விருப்ப மனு கேட்டு அவர்கள் மூலமாக அந்தந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் naam thamizhar கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும். இல்லை என்றால் இன்னும் இருக்க இருக்க கீழ்நிலைக்குத்தான் போவார்கள். அவர்கள் சொல்லுவார், பழைய தம்பிகள் போவார்கள், புதிய தம்பிகள் வருவார்கள்னு. அப்போ அது ஒரு கட்சி தலைமையில் இருக்கக்கூடியவர் சொல்லுகிற வார்த்தை அல்ல அது. பிரிந்தவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் சீமானவர்களுக்கு இல்லை. மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, அரை கிலோ எடு நல்லா தின்னு. தமிழ் கலாச்சாரமாக மாட்டுக்கறி திங்கிறது. இப்படியெல்லாம் பேசினா எந்த சைவ பிள்ளைமார் உங்களுக்கு ஓட்டு போடுவானா? சைவ அல்லால ஓட்டு போடுவானா? சிவனடியார் ஓட்டு போடுவாங்களா? முருகபக்தர் ஓட்டு போடுவாங்களா? வீர முன்னணி, வீர தமிழர், வீர முன்னணி அப்படின்னு என்னென்னமோ சங்கம்லாம் வச்சுக்கிட்டு தனியாக பண்ணிக்கிட்டீங்க. அதெல்லாம் சரியாக வராது சீமானவர்களே. நீங்கள் நடுநிலையான அரசியலை சொன்ன சிவனை பறை என்றும், அப்புறம் சாதிய வன்மத்தோடும், என்ன சாதியை ஒழிப்பேன் என்றும் அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் அரசியலில் எடுபடாது, சீமானுக்கு எடுபடாது. நல்ல அரசியலை, நடுநிலையான அரசியலை, அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து செல்லுகிற அரசியலை சீமான் என்றைக்கு கையில் எடுக்கிறாரோ அன்னைக்கு தான் naam thamizhar கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும். ஒரு மாட்டுக்கறி தின்னு ஜிம்மும் போ, மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போகணுன்னு முஸ்லீமுக்காக வேண்டியும், ஏன்னா ஒரு சமுதாயத்துக்காக வேண்டிய கட்சி நடத்தினா மற்ற சமுதாயத்தில் உள்ள ஒரு போய் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். முக்குலத்தோர் சமுதாயம் உங்களுக்கு ஓட்டு கிடைக்குமா? முத்தரையர் சமுதாயம் ஓட்டு கிடைக்குமா? கவுண்டர் சமுதாயம் உங்களுக்கு ஓட்டு கிடைக்குமா? வன்னியர் சமுதாயம் உங்களுக்கு ஓட்டு போடுமா? 2026 விஜய் களத்தில் இறங்கினார்னா உங்கள் ஆட்டம் இன்னும் காலியாயிரும். அதனால் நடுநிலையான அரசியலை செய்தீர்கள் என்று சொன்னால் என் போன்ற பத்திரிகையாளர்கள் இன்னும் நடுநிலையாளர்கள் உங்களுக்கு குரல் கொடுப்பார்கள். அதனால் விருப்பம்னு கேட்டு நீங்கள் வேட்பாளரை தேர்வு பண்ணணும், நடுநிலையான அரசியல் செய்ய வேண்டும் naam thamizhar கட்சி சீமான் அவர்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. இது பொதுவான நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல இடங்களில் இருக்கக்கூடிய ஒன்றிய பதவியிலையும் மாவட்ட பதவியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு இந்த செய்தியை நீங்கள் போடுங்க. naam thamizhar கட்சி அப்போ தான் வளரும். அந்த அடிப்படையில் அவர் கட்சி நடுநிலையான அரசியலை செய்தால் வளரும். இல்லை என்றால் நாங்கள் வந்து பாஜகவுக்கு போயிடுவோம், அதிமுகவுக்கு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. இனி வரும் காலகட்டங்களில் அந்தந்த சொந்த தொகுதியில் வேட்பாளர்களை 2026 நிப்பாட்டுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பல கோடீஸ்வரர்களை லட்சாதிபதிகளாகவும், பல லட்சாதிபதிகளை ஆயிரம்பதிகளாகவும், சில ஆயிரம்பதிகளை பிச்சாதிபதிகளாகவும் ஆக்குகிற வேலையை செய்வதை நிறுத்திவிட்டு நடுநிலையான அரசியலை செய்து உன் சீமானை நம்பி இருக்கிறவர்களை சீமான் கரையேற்றுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். namathu இந்த தமிழ்நாட்டில் நல்ல நடுநிலையான அரசியலை சீமான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய ஒரு விருப்பம். arasiyal zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் தான் இன்னும் நடுநிலையான செய்திகளை எந்த அரசியல்வாதியும் நம்ம நடுநிலையாக தான் செய்தி வெளியிடுவோம். ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.